நம்மளோட பொரியல் லிஸ்ட்டில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டைக்கோசு பொரியல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து பொரிய விடுங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு பொரிய விட்டு அது கூட ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் பெட்டராக இருக்கும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோசு, அது கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்க பாசி பருப்பையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த முட்டைக்கோசுக்கு தேவையான தண்ணியை தெளித்து விட்டுறலாம். அதிகமாக ஊற்றிட வேணாம், ஆல்ரெடி முட்டைக்கோசுலேருந்தே தண்ணி நமக்கு வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை நல்லா மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே ஓப்பன் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. முட்டைக்கோசும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா நிறைய தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா செம சூப்பரான முட்டைக்கோசு பொரியல் ரெடிங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.